Mahanadhi சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. தற்போது விஜயை விட்டு செல்லும் காவேரி, விஜய் அடுத்து என்ன செய்ய போகிறார்? விஜய் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறாரா? நடக்க இருக்கும் திருப்பங்கள் வாருங்கள், முழுமையாக வீடியோவை பாருங்க. பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. காவேரி சாவி கொடுப்பதற்காக அந்த சாக்கில் எப்படியேனு விஜயை பார்த்து கொள்ளலாம் என்றுதான் தற்போது சாவி கொடுப்பதற்கு காவேரி சென்றார். சாவி கொடுக்கும்போது பாட்டி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்கிறார். தாத்தாவும் இங்கே அமைதியா இருமா, ஏமா இந்த பிரச்சனையை வளர்க்க பார்க்கிறேன் என்று பாட்டி சேர்த்து திட்டுகிறார். ஆனால் பாட்டி விடாமல் விஜய் மேல் மட்டும்தான் தப்பா, ஏன் நீங்கள் தப்பு செய்யவில்லையா, நீயும் தானே இதில் உடந்தையாக இருந்திருந்த, கண்டிப்பாக இது நீ நினைக்காம இது நடந்திருக்காது, விஜயை மட்டும் ஏன் குத்தம் சொல்றீங்க, உங்கள் குடும்பமே சேர்ந்துதான் விஜயை குத்தம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பாட்டி காவேரியை திட்டிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு கூட விஜய் எதுவுமே பேசாம அப்படியே காவேரியவே பார்த்துக்கிட்டு இருக்காரு. காவேரி இங்கே தங்குவாளா இல்லையா, காவேரி என் கூட வாழ்வாளா என்ற எண்ணத்தில் தான் விஜய் அவ காவேரியை பார்த்து கொண்டிருக்கிறார். காவேரி இதையெல்லாம் காதிலே வாங்கி கொள்ளாமல் விஜய் ஒரு வார்த்தை கூப்பிடு விஜய், கண்டிப்பாக நான் உன் கூடயே இருந்துருவேன் விஜய்ன்னு சொல்லி அவ ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் தான் அவருடைய தங்கை வந்து அக்கா உன்னை அம்மா கூப்பிட்றாங்க, அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க வாங்கக்கான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போதைக்கு காவேரி இந்தாங்க தாத்தா, நான் சாவி கொடுக்க தான் தாத்தா வந்தேன், இந்தாங்க எல்லா தப்பும் என் மேலேயும் இருக்குது தாத்தா, விஜய் மேலே மட்டும் நான் தப்பு சொல்ல கிடையாது, எல்லா தப்பும் என் மேலேயும் இருக்குது தாத்தான்னு சொல்லி சாவியை கொடுக்குறாங்க. அப்போ விஜய் வந்து கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறார். காவேரின்னு சொல்லும்போது காவேரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அவங்களோட தங்கை வந்து இடையில குறுக்கிடுறாங்க. உடனே காவேரி வந்து காவேரியும் விஜயும் அவங்களோட தங்கச்சியை பார்க்குறாங்க. காவேரி சாவியை கொடுத்துட்றாங்க. தற்போது என்ன நடந்தது என்று பார்த்தோம்னா இதுதான் தற்போது வரை நடந்தது. ஆனால் இதுக்கப்புறம் வந்து காவேரி வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதற்காக ஒரு செம்மையான சாங்கும் போடப்படுது. காவேரி வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் விஜய் வந்து தம் மாடி மேலே இருந்து பார்க்குறாரு. ஆனால் காவேரி கார் ஜன்னலை திறந்து விட்டு பார்க்குறாங்க. காவேரி கார் ஜன்னலை திறந்து விட்டு பார்க்கும்போது விஜய் மேலே நின்று கத்தி அழுகிறாரு. தாத்தா வந்ததுக்கப்புறம் தாத்தாவை கட்டி பிடிச்சி, தாத்தா காவேரி என்னை விட்டு போயிட்டா தாத்தா, நான் இனிமேல் எப்படி தாத்தா இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டே அழுது கொண்டிருக்கிறார். அடுத்த கா விஜய் செய்யும் காரியம் என்னவென்றால் விஜய் கண்டிப்பாக தற்கொலை செய்ய முயற்சிப்பார். அப்படியாகத்தான் செய்யும் போதுதான் காவேரி மீண்டும் விஜயுடன் வந்து வாழ்வதற்கான வழி இருக்கும். இல்லை என்றால் காவேரியின் கர்ப்பமாக இருப்பார். காவேரியின் கர்ப்பம் என்று சொல்லும்பொழுது மறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக காட்சிகள் காட்டப்படும். இப்படியாகத்தான் நகரும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நகலும் என்று.